வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் என்ன கொலை குத்தமாக பண்ணிட்டேன்? எங்க அவனுக்கு கூப்பிட்டு திலீபாவுக்கும் கோகுலுக்கும் நேற்று லைவில் ஒருத்தவங்க கேட்டாங்க. பத்து மணி லைவை யார் யார் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். கமாண்டு படிச்சுக்கிட்டே இருந்தேன். கோகுலுக்கும் திலீபாவுக்கும் I love you சொல்லி முத்தம் கொடு, அவங்களையும் திரும்ப முத்தம் கொடுக்க வையி, இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணு அப்படின்னு சொல்லி டாஸ்க்கை அச்சீவ் பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு சரி யதார்த்தமாக கேட்குறாங்களேன்னு சொல்லி போய் கோகுலு இங்கே வாடா அப்படின்னு அவனும் வந்தான். I love யூடானே அவனும் திருப்பி லவ் you சொன்னான். முத்தம் கொடுத்தேன், திருப்பி பதிலுக்கு முத்தம் கொடுத்தான். திலீப்பா முத்தம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு எனக்கு தெரியாது. ஜஸ்ட்டு வந்து அவன்கிட்டையும் போய் இங்கே வாடா, ஏன்னா ஒரு லைவு அந்த இடத்துல நான் அவமானப்பட்டாலும் பட்டது தான். நீங்கள் யார் எனக்கு முத்தம் கொடுக்க, நீங்கள் என்ன எங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. இருந்தாலும் அவனும் ஒரு டீசெண்டாக நான் முத்தம் கொடுக்க சொன்னேன், முத்தம் கொடுத்தான். பதிலுக்கு நானும் முத்தம் கொடுத்தேன். I love you அத்தாண்டா, right okay. இது வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம். இது வேணும்னே திட்டமிட்டோ இல்லை யாரையோ கமாண்டு போட சொல்லியோ நான் பண்ணலை. அவனா கேட்டதுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி, அவ்வளவுதான். அவங்க அம்மாவுக்கும் அதில் பார்த்த உடனே கண்ணில் வந்து தண்ணி வந்துருச்சு. ஆஹாச்சா, இவ்வளோ தூரம் வந்து திலீப்பா வந்து இவரை எதிரியா நினைப்பான்னு நினச்சா கடைசியில் இவர் மேலேயும் திலீப்பாவுக்கு கொஞ்சம் பாசம் இருக்குது அப்படின்னு நினச்சி ஒரு குடும்பமே ஒரு சந்தோஷப்பட்டோம். இதில் என்ன தப்பு? உடனே வந்துக்கிட்டு சுமி ஃபோனை போட்டுக்கிட்டு இதே வந்து என் மயங்களுக்கு நீ இந்த மாதிரி முத்தத்தை கொடுத்துருக்கியா, பெரியவனுக்கு கொடுத்தியா, சின்னவனுக்கு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் கேட்குற அளவுக்கு நீங்கள் நடக்கலை. இப்போ கிடையாது, நான் இருபத்தஞ்சி வருஷ வாழ்க்கையில் இது வரைக்கும் என் மயங்களுக்கு உண்மையிலே பிறந்தப்ப அந்த குழந்தையா இருக்கும்போது முத்தம் கொடுத்துருக்கேன். வளர்ந்து ஆளாகி பெரிய ஆளானதுக்கப்புறம் நான் ஒரு தடவை கூட அந்த மாதிரி வந்து நான் செய்யலை. நான் கடைசியாக வந்து மகனுக்கு பெரியவனுக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது எப்போன்னா என் பேரன் பிறந்தப்ப. என் பேரன் பிறந்தப்ப எனக்கு வந்து இந்த மாதிரி பேரன் பிறந்திருக்காங்க, இந்த ஆஸ்பத்திரியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னைய கூப்பிட்டாங்க. அப்போ நான் வந்து சூர்யா கூட இருந்தேன். திருப்பூருக்கு போக வர அந்த கொரோனா டைம் நினைக்கிறேன், அப்போ தான் அவன் பிறந்தான். அப்போ வந்து நான் போய் நேரில் பார்த்து என் மகனை கட்டி பிடிச்சி, பரவாயில்லடா ஒரு சிங்கக்குட்டியை பெற்றிருக்க அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சி ஒரு ஆனந்த கண்ணீர் வடித்தேன், அவனுக்கு முத்தம் கொடுத்தேன். அதோடு சரி, அதுக்கப்புறம் இப்போ அந்த நினைவுகள் கூட என்னை விட்டு மறக்கலை. அந்த அளவுக்கு நானும் என் குடும்பத்து மேலே பாசமாக இருந்தவன் தான். இன்னைக்கு நீங்கள் எல்லாம் குடும்பமாக சேர்ந்து என்னை ஒதுக்கி வச்சுட்டு என்னை வந்து நீ என் குடும்பத்தை பார்க்கல, பிள்ளைகளை பார்க்கல, இதே உன் பிள்ளைக்கு முத்தம் கொடுத்தியா, உன் பேரனுக்கு கொடுத்தியா? என் பேரனுக்கு முத்தம் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ வந்தாலும் அவன் எனக்கு முத்தம் கொடுப்பான். ஏன் நீயே அவனை வந்து நான் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பும் போது லாலாவுக்கு முத்தம் கொடுன்னு சொன்னது இல்லையா? பதிலுக்கு நான் அவனுக்கு கொடுக்கறது இல்லையா? அவன் என் கன்னத்தில் முத்தத்தை கொடுத்துட்டு என்ன லாலா உன் கண்ணை உப்பு கரிக்குதுன்னு சொன்னது இல்லையா? நடிக்கக்கூடாது, ஓவராக நடிக்கக்கூடாது. நான் வந்து ஏன் உங்கள் மேலே இப்போ பாசம் இல்லாமல் உங்களை விட்டு ஒதுங்கி இருக்கேன்? நீங்கள் என்னை வந்து வைக்க வேண்டிய இடத்துல வைக்கலை, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்கள் கொடுக்கல, எனக்கு கொடுக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய கௌரவத்தை நீங்கள் கொடுக்கல. காரணம் இதுதான், ஒன்றுமே கிடையாது. என்னுடைய சம்பந்தக்காரம்மா வீட்டுடைய விசேஷம், ஒரு திருமணம், ஒரு நிக்கா அப்படிங்கும்போது முதல் யாரை கூப்பிடணும்?
என்னைய தானே கூப்பிடணும். சுமிக்கு எங்கே போச்சு அந்த அறிவு? சுமியை கூப்பிட்டா சுமி என்ன சொல்லியிருக்கணும்? என் வீட்டுக்காரருக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அவரையும் கூப்பிடுங்க, அப்போத்தான் நான் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிருவேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தேன்னா நீ உண்மையிலேயே என் மனைவிங்கிறதுல நான் பெருமைப்பட்டிருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ண? பரவாயில்ல, நம்மளை கூப்பிட்டாங்க, நம்மளுக்கு ஏதோ கறிச்சோறு கிடைக்கிது, நம்மளுக்கு ஏதோ பிரியாணி கிடைக்கிது, நம்ம போய் அப்படியே மெகந்தி போடுற சாக்கில் அப்படியே போய் தின்னுட்டு ரெண்டு மூணு நாள் அங்கே ஒப்பேத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நீ கிளம்பிட்ட. கேட்டால் அதுக்கு ஒரு காரணம், நீ கூத்தியா கூட இருக்க, வப்பாட்டி வீட்டில் இருக்க, அதனால் உன்னை கூப்பிட மாட்டாங்க, உனக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அந்த டிபார்ட்மெண்ட்டு வேற, குடும்பங்கிறது வேற, கூத்தியாங்கிறது வேற. அதுக்கு இதுக்கும் நீ முடிச்சு போடக்கூடாது. இது வந்து மொ முட்டங்காலுக்கும் மொ மொட்டைத்தலைக்கும் முடிச்சு போடுற கதை. அதனால் இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு நீ கூப்பிடுறதுக்கு உனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா உன்னைய வந்து யார் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்களோ அவங்க நான் இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டா ஏதோ குடும்பத்தோட இவர் சேர்ந்தா மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட்டிவ் பண்ணேன்னா, நான் ஏன்னா போனால் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது வீடியோ எடுப்பேன், ஏதாவது ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுவேன், குடும்பத்தோட என் மயங்க கூட சேர்ந்து விளாட்ற மாதிரியும் என் பேரன் கூட விளாட்ற மாதிரியும் ஏதாவது வீடியோ எடுப்பேன். அதை பார்த்தா அந்த இலங்கையில் இருக்கிறவருக்கு கோபம் வரும். அப்போ எதுக்காக இவனை நீ கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை வரும், மனக்கசப்பு வரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவ என்னை அவாய்ட் பண்ணிட்டு போனது. ரெண்டாவது, இந்த முக்காடுலாம் போட்டு இந்த அப்படியே கை நிறைய வளையல் போட்டு அப்படியே தீபா எடுத்து கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே அங்கே போய் மேனாமினிக்கு வேலை காட்டினது எதுக்கு தெரியுமா? அந்த இலங்கைக்காரருக்காக தான். ஏன்னா இலங்கைக்காரர் யார்? அவரும் நம்ம தீன்தார் தான். அவர் பேர் என்ன? சுகைலா, சுகைலா சுகைலோ. அவரும் வந்து எங்காளு. அப்போ முஸ்லீமா நீ போ, நீ வந்து உன்னுடைய கெட்டப்பை மாற்றிக்க, நீ வந்து பொட்டு வைக்கக்கூடாது, நீ வந்து பூ வைக்கக்கூடாது. அவன் வாங்கி கொடுத்த பூவை, நான் வாங்கி கொடுத்த பூவை பிள்ளையாருக்கு போட்டவ தானே நீ, சாமிக்கு போட்டேன்னு சொல்லி நீயே வீடியோவில் சொல்லியிருக்க. அப்போ என் மனசு அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அதையும் தாண்டி ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது புருஷன் கூட போகணுங்கிறது தான் எல்லாரும் விரும்புவாங்க. ஆனால் நீ எங்கே புருஷன் கூட போனால் புதுசாக வந்தவன் நம்மளை வந்து திட்டுவானோ, நம்மளுக்கு எதுவும் செய்கிறத செய்ய மாட்டானோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னைய கூட கூப்பிடாம நீ கல்யாணத்துக்கு போயிருக்க. கல்யாணத்துலேயும் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமும் நேத்தா முந்தா நாளாக ஏதோ வளைகாப்பா அதுலேயும் கலந்துருக்க. ஆக என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே வேணும்னே ஒவ்வொரு விஷயமா நீ செஞ்சுக்கிட்டு இருப்ப. உன்னைய வெறுப்பேற்றுற மாதிரி நான் செய்யவா? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ட்ரெய்லர் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, மெயின் பிக்சர் என்ன நீ பார்க்கலையே, இனிமே பார்ப்ப. ஏன்னா இனிமே தான் எங்களுக்குள்ள நெருக்கம் ரொம்ப அதிகரிக்கும். இவ்வளவு நாள் உனக்காக சரி நம்ம பொண்டாட்டி மனசு நொந்துரும், பாவம் அவள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நானும் சூர்யாவும் நெருக்கமாக வீடியோக்களோ இல்லை கட்டி பிடிச்சோ முத்தம் கொடுத்தோ வீடியோக்கள் போடாமல் இருந்தோம். அவங்க குடும்பத்தில் உள்ள அந்த பிள்ளைய கூட என் பிள்ளையா நான் நினைக்காம, சரி என்ன இருந்தாலும் அது மாற்றாந்தாயோட பிள்ளை, என்ன இருந்தாலும் அவங்களுக்கு அப்பா வேற, நம்மளுக்கு அந்த அப்பா ஸ்தானம் வேணான்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று எதுக்காக நான் அவங்கள போய் வாண்டடாக I love you முத்தம் எல்லாம் வாங்கினேன்னா காரணம் ஒன்னே வெறுப்பேத்த தான்.
நீ என்னை எவ்வளோ தூரத்துக்கு வெறுப்பேற்றுற? ஒரு கல்யாண வீட்டில் போய் நீ பெரிய மையன் சின்ன மையன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து என்னைய வெறுப்பேற்றுற மாதிரி வீடியோ போடுறீங்கல்ல. கேட்டால் அதுக்கு ஒரு காரணம், நான் வந்து குடும்பமாக இருக்கேன், நான் வந்து எங்கேயுமே போகிறதில்ல, வீடு உண்டு என் பேரன் உண்டு என் பிள்ளைய உண்டுன்னு சொல்லி சமைச்சு போட்டுக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் வந்து எல்லாரும் என்னை விசேஷத்துக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. நீ யாரு கூட இருக்க? கூத்தியா கூட இருக்கிறனால உன்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சொல்றியே. இதே வந்து என்னையவும் என் சொந்தக்காரவங்க இந்த ஒரு விசேஷம் வரப்போகுது, நான் போவேன், என் த தாய் வழியிலையும் என் தகப்பனார் வழியிலையும் என் சொந்த பந்தத்துக்கும் ஒரு கல்யாண விசேஷம் இப்போ வைக்க போகிறாங்க, அந்த விசேஷத்துக்கு நான் போவேன், நான் சூர்யாவையும் கூட்டிகிட்டு போவேன். அப்போ உன்னால் என்ன புடுங்க முடியுங்கிறத நான் பார்க்கவ? இதே மாதிரி வெறுப்பேற்றுன மாதிரி என்னாலையும் உன்னை வெறுப்பேற்றுறது வைக்க முடியும், செஞ்சு காட்டவ? நான் செஞ்சா நீ நொந்துருவ, தெரியுதா? உன்னைய போனா போதுன்னு இறக்கம் பார்த்ததுக்கு இன்னைக்கு என்னையவே ஒரு அனாதை மாதிரி தனியாக தவிக்க விட்டுட்டு நான் அந்த வீடியோக்களை பார்த்து பார்த்து எத்தனை நாள் அழுதுருப்பேன் தெரியுமா? மூணு நாளாக என் இதயம் ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காது தெரியுமா? ஒரு கட்டின புருஷனோட உனக்கு கல்யாண பந்தி சோறு முக்கியம், பிரியாணி முக்கியம். அப்போ சோத்துக்கு செத்தது யாரு? நீயா நானா? நான் மூணு வேளை சோறு தின்னாலும் என் உழைச்ச காசுல உட்கார்ந்த இடத்துல எனக்காக வாழ்கிற சூர்யா அவ கையால் சமைச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து காசு கொடுக்குறாங்கிற ஒரே காரணத்துக்காக கட்டின புருஷனை வீட்டுக்குள்ளேயும் விட மாட்டேங்கிற, அவன் ஏதாவது வாங்கிட்டு வந்து தரவாண்டா வேணாங்கிற. இப்போ அடுத்து இந்த குற்றாலத்துக்கு போகலான்னு சொல்லி ஒரு பிளானை போட்டேன், அதுக்கும் வேணான்ட்டேன். குற்றாலத்துக்கு போகிறதுக்கு உனக்கு பெர்மிஷன் கொடுக்கல. யாரு? உன்னுடைய அவர், உன்னவர். அவர் வந்து என் கூட ஒன் ஹவர் நீ இப்போ பயணம் பண்ணுறதுக்கு கூட அவர் டிராவல்ஸ் பண்ணுறதுக்கு கூட கொடுக்கலன்னா அப்போ எந்த அளவுக்கு உன்னை அவன் வந்து மதிமயக்கி வச்சிருக்கான். அப்போ யார் வந்து செய்வனையிலையும் யார் பில்லி சூனியத்திலையும் அடங்கி கிடக்குறா? நானா நீயா? அவன் நானாவது இங்கே இருக்கேன், எனக்காவது வந்து நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க சூர்யா உங்களுக்கு செய்வனை வச்சுட்டா, உங்களுக்கு வந்து தலையண மந்திரம் ஓதிட்டா, அதனால தான் அவ பின்னாலேயே அவ கவட்டையவே என்னை கேட்டு அவ குணா குகையிலேயே கிடக்குறேன்னு சொல்லி சொல்கிறீங்களே. உண்மையிலே எனக்குன்னு சொல்லி சுயமரியாதை இருக்குது. அது வந்து நீங்கள் எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம்னா, எனக்கு அவமானமாவோ இல்லை என்னை ஏதாவது தப்பாக பேசினாலோ நான் இப்படிலாம் பேசக்கூடாது, பேசினா நான் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவேன்னு சொல்லி பேக் எடுத்துட்டு நான் கிளம்பி எத்தனையோ நாள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். உங்களுக்கே தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். தெரியாமல் நைட்டோட நைட்டாக நான் இங்கே வந்து படுத்தாலும் என்னைய வந்து நேரில் ஆட்டோ பிடிச்சாவது வந்து என்னை இங்கே நேரில் வந்து எத்தனை நாள் தெரியுமா சூர்யா கூட்டு போயிருக்கா? சரி நான் செஞ்சது தப்பு தான் சொல்லி எத்தனை நாள் தெரியுமா என் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்கா? அந்த மாதிரி ஒரு தடவையாவது நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கியா? சுமி உனக்கு தான் கேட்குறேன், மன்னிப்பு கேட்டிருக்கியா? இல்லை வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு நாளாவது உரிமையாக என்னைய கூப்பிட்டுருக்கியா? இல்லை நான் சந்தோஷப்படுற மாதிரி என் மனசு கோணாதபடி ஒரு நாளாவது நீ நடந்திருக்கியா? எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து உட்காந்துக்கிட்டு நீ ஏன் கூத்தியா வீட்டில் இருக்கிறனால தான் உன்னை நாங்கள் கூப்பிடலை வைக்கலை.
உன்னைய பழிக்கு பழி நான் வாங்கியே தீருவேன். என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் உன்னைய நான் கூப்பிட மாட்டேன். கண்டிப்பாக என் மயங்களை கூப்பிடுவேன். உன்னைய வந்து அனாதை, நீ என்னை எப்படி அனாதையாக்கிட்டு என்னைய தனிமரமாக நிப்பாட்டிட்டு கல்யாண வீட்டில் போய் சோறு தின்னியோ அதே மாதிரி என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே அப்படியே ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்க. நான் போடவா? இன்னையிலேருந்து பாரு, எங்கள் ஆட்டம் வேறு லெவலில் இருக்கும், பார்க்குறியா? நான் பொறுமையாக போனால் பொறுமையாக போவேன். என்னையவே வேணும்னே சீண்டுனா அப்போ என் புத்தி எப்படி தெரியுமா? குரங்கு புத்தி மாதிரி. என் புத்தியை காட்டினேன்னா உன்னால் தாங்க முடியாது. உனக்கும் எச்சரிக்கை விடுறேன் நான். இதுக்கு மேலே என்னை இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாம இல்லாட்டினா கூப்பிட்றவங்கள்ட்ட அவரையும் கூப்பிடுங்க, அப்போத்தான் நான் ஃபங்க்ஷனுக்கு வர்றேன். நீ சொல்லாமல் நீ போனேன்னா உனக்கு வீட்டுக்கு விவாகரத்து நோட்டீஸு தேடி வரும். இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை, பல தடவை நான் உனக்கு எச்சரிக்கை விட்டுருக்கேன். சரி போனால் போகுது, நம்ம பொண்டாட்டி தானே, அவளும் எங்கே போவா, வீட்டோட ஏதோ பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்தா இப்போ அதுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு நீ போகிற. எனக்கு தெரியாமையே இல்லை எனக்கு தெரிஞ்சே போய் என்னை வெறுப்பேற்றுற. ஆக இனி விவாகரத்து நோட்டீஸ் தான் நோட்டீஸ் தான் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். நான் இனிமேல் எதுக்கு தயங்க மாட்டேன், எதுக்கு பயப்பட மாட்டேன். எதுக்கு வந்துக்கிட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு உன்னையும் விட முடியாமல் நான் நம்ம கடைசி காலத்தில் நம்மளுக்கு பொண்டாட்டி வருவாளே, நம்மளை தூக்கி போடுறதுக்கு நாலு பேர் வேணுமே, சொந்தம் சுருத்து வேணுமே. எப்படியோ என்னை தூக்கி போடுறதுக்கு சூர்யாவே என்னை தூக்கி போடுவான். கண்டிப்பான முறையில் அவள் என்னை கடைசி காலத்தில் பார்ப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. நான் அந்த இப்போ கூட நினச்சேன், எதை இந்த நம்மளுக்கு இந்த ஏப்பம் விடுற பிரச்சனை இதையெல்லாம் சொல்லி ஏளனமாக சிரித்தாலே நாலு பேர்கிட்ட வந்து நம்மளை கேலி கூத்தாக்குனாலேன்னு சொல்லி கோவப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இன்றைக்கி நான் கோவப்படாமல் அமைதியாக போனா தான் நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்று வந்து நான் மூளையில் முடங்கி கிடந்தாலும் என்னைய பார்ப்பா. என் வருமானத்தில் முழு பகுதியவும் இனிமேல் சொல்கிறேன் உனக்குன்னு சொல்லி இனிமேல் வந்து இந்த பகுதி, இந்த மிகுதி, இந்த இந்த இவளை வந்து பிள்ளையார்பட்டி கூட்டு போனால், ஊட்டிக்கு ஒகேனக்கலுக்கு கூட்டு போனால், ஏற்காடுக்கு போனால், உன்னையவும் குற்றாலத்துக்கு கூட்டு போகணும்னு நினச்சேன் பத்தியா, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். இந்த ஒன்றுமே கிடையாது. இந்த வட்ட குற்றாலத்துக்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சான், நாங்கள் குடும்பத்தோடு போகிறோம், என் குடும்பத்தோட. இனிமேல் என் குடும்பம் எது? சூர்யா, கோகுல், திலீப்பா, நான், நாங்கள் நாலு பேர் தான் இனிமேல் குடும்பம். எங்கள் குடும்பத்துக்காக தான் இனிமேல் நான் உழைக்க போகிறேன். என் குடும்பத்துக்கு கூட தான் இனிமேல் நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். என் குடும்பத்துக்கு கூட தான் இனிமேல் குற்றாலம், ரகுமத்து பார்டர் கடை புரோட்டா, நாட்டுக்கோழி பெப்பரு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சாப்பிடுவோம். அப்படியே ஆலப்புழா போகிறோம், போட் ஹவுஸுக்கு போகிறோம். கன்னியாகுமரி ப்ரோ போகிற ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டோம். கன்னியாகுமரி வந்து எங்களுக்கு ராசி இல்லை. கன்னியாகுமரிக்கு போகிறோம்னு ஆரம்பித்தோம். இந்த சாதனா பிரச்சனை வந்து அது வந்து இதாகி போச்சு. இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா காலியாகி போச்சு.
அதனால் இப்போ அடுத்த டூர் இப்போ நான் இதுக்கு கிளம்புறேன். நான் பக்ரீத்துக்கு தயவுசெய்து மக்களே ஒரு அஞ்சு பேர் நீங்கள் எனக்கு வந்து பணம் போட்டிருக்கீங்க. நான் என் வீடோடு போய் சுமி கூட போய் பக்ரீத்தை கொண்டாடுறேன்னு சொன்னதுக்காக ஒரு அஞ்சு சகோதரிகள், சகோதரர்கள் ஒருத்தரும் நாலு சகோதரிகள், மொத்தம் அஞ்சு பேர் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் போட்டிருக்கீங்க. தயவுசெய்து உங்களுக்கு நான் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துறேன். ஏன்னா என் வீட்டோடு நான் வந்து பக்ரீத்து கொண்டாடுற எண்ணம் எனக்கு இல்லை. ஏன்னா நேற்று உட்காந்து சூர்யா எனக்கு அவளை அட்வைஸ் பண்ணியிருக்கா, உன்னைய வந்து மனுஷனாகவே மதிக்காமல் ஒரு கல்யாணத்துக்கு கூட கூப்பிடாம அவங்களா குடும்பமாக போன சுமிக்கும் அந்த ஓடுகாலிக்கும் உன் பிள்ளைகளுக்காகவும் நீ போய் அதையெல்லாம் மறந்துட்டு பக்ரீத்து கொண்டாட போறியா, குர்பான் கொடுக்க போறியா? அப்போ உன்னைய மாதிரி ஒரு கேவலமான பிறவி யாருமே இல்லை. உன்னைய தான் குடும்பம் வேணாம் வேணாம்னு சொல்லி உன்னைய காலில் போட்ட அது என்ன சொல்கிறது செருப்புக்கு சமமாக உன்னைய நினைக்கிறாங்களே, அப்படி உள்ள குடும்பத்துக்கு நீ போய் குர்பான் கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்க போறியா? அப்போ உனக்காகவே வாழ்கிற ஏன் கதி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி இப்போ உன் ப உன் பண்டிகையும் என் பண்டிகையை நான் கொண்டாடுறதுக்கு தயாராகிட்டேன். எனக்குன்னு இருக்கிறது பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், பக்ரீத்து உனக்கு அப்படிலாம் பிரிக்காத. எனக்கும் பக்ரீத்து உண்டு, எனக்கும் ரம்ஜான் உண்டு. அதனால் நீ ஆடு அறுக்கிறதா இருந்தால் நம்ம வீட்டிலே அறு, உன் வீட்டுக்கு போகாத. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அங்கே போனதுக்கப்புறம் சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு அன்னை அங்கே வச்சு உன்னை அவள் அசிங்கப்படுத்த மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இதே நீ எல்லாம் ரெடி பண்ணுவ, மாஸ்டரை வச்சு பிரியாணி ரெடி பண்ணுவ, சாப்பாடெலாம் ரெடி பண்ணுவ, உனக்குன்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர்த்துக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை எனக்கே சாப்பாடு கொடுக்குறதுக்கு பிரியாணியை வந்து நீ எடுப்ப, ஒரு வாளியில் போடுவ. அந்த நேரம் பார்த்து இவ உட்காந்துக்கிட்டு அவளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, கூத்தியாவுக்கெல்லாம் குர்பான் பிரியாணி கிடையாது அப்படின்னு சொல்லி உன்னையும் அசிங்கப்படுத்துவா, என்னையும் கேவலப்படுத்துவா. இந்த அவமானம் உனக்கும் எனக்கும் தேவையா? ஒரு பருக்க சோறுனால அவரை மீறி அவளை மீறி நீ எடுத்துட்டு வர முடியாது. அவளுடைய சொந்தக்காரவங்க அவளுடைய சம்பந்தக்காரம்மா இப்போ போனாலே அந்த ஒரு வீ விசேஷத்துக்கு அவங்களுக்கும் இந்த வளைகாப்பு வீட்டுக்கு போனா பத்தியா அவங்களுக்கும் தான் இவ வந்து இந்த சோறை ரெடி பண்ணி பிரியாணி ரெடி பண்ணி அவங்கள தான் திருப்திப்படுத்த பாப்பாளே தவிர உன் சைடு உன் சொந்தம் உன் பந்தத்துக்கு ஒரு ஒரு படி பிரியாணியை கூட அவள் எடுக்க விட மாட்டான். ஒரு கைப்பிடி கூட எடுக்க விட மாட்டான். ஒரு படி எங்க ஒரு கைப்பிடி பிரியாணியை கூட எடுக்க விட மாட்டா. உன்னைய தேவையில்லாமல் கேவலப்படுத்துவா. இந்த அசிங்கத்துக்கு பேசாமல் நீ போகாமல் நம்ம வீட்லேயே ஆர்டரு பிரியாணிக்கு மாஸ்டர் ரெடி பண்ணி சாப்பாடை இங்கே வச்சே நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான் சூர்யா. அவள் சொன்னதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது, அவள் சொன்னதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ நான் வந்து குர்பானை இந்த வட்டம் நான் வந்து சூர்யா வீட்டில் தான் நான் கொண்டாட போகிறேன். இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். எப்படி என்னையை விட்டுட்டு இவங்க விசேஷத்துக்கு போய் பிரியாணி தின்னாங்களோ அதே மாதிரி பழிக்கு பழியா சுமியை நான் சூர்யா கூட சேர்ந்து குர்பான் கொடுத்து பக்ரீத்துக்கு ஆடை அறுத்து பிரியாணி ரெடி பண்ணி ஒரு பருக்க சோறு கூட சுமிக்கு கொடுக்காம என் பிள்ளைகளுக்கு கூட கொடுப்பேன். ஏன் அந்த சோத்தை வந்து என் பிள்ளைய கூட சாப்பிடட்டும். இப்போ வாளியில் போட்டோ இல்லை வந்து ஒரு பெரிய தேக்ஸாவிலையோ கொடுத்து விட்டு அவன் அவனுக்கு தெரிஞ்ச ரிலேஷனுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கட்டும். ஆனால் அந்த சோத்தில் ஒரு கை இப்படி சோறு கூட சுமி சாப்பிடக்கூடாது. ரைட்டா?
சாப்பிட்டேன்னு வையி, அதுக்கப்புறம் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். சரியா? இந்த விஷயத்தில் நான் வந்து ஏன் முடிவு இது இது வந்து சூர்யா வந்து சொல்லிலாம் கிடையாது. அவன் சொல்கிறதுக்கு முன்னாலே எனக்கு மனசில் தோணுனதும் இந்த விஷயந்தான். ஆமாம், இவ இப்படி போயிட்டாளே, சூர்யா சொல்கிறது ஒரு வகையில் நியாயம் இருக்கே, என் மனசில் பட்டதை அப்படியே இவ பிரதிபலிக்கிறாளே அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு ஓடுச்சு. ஸோ குர்பான் பணம் போட்ட அந்த அஞ்சு பேர்த்துக்கும் நீங்கள் சம்மதம்னா அந்த காசை நான் வச்சுக்கிறேன். சூர்யா வீட்டில் வச்சு தான் குர்பான் கொடுக்க போகிறேன். அவங்க பேரை சாயங்காலம் ஆறு மணி லைவில் சொல்கிறேன். நாலு சகோதரிகள், தங்கச்சிமார்கள், ஒரு சகோதரர், ஒரு மாப்பிள்ளை, மொத்தம் கொடுத்தது அஞ்சு பேர். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இது வரைக்கும் எனக்கு வரவு ஆயிருக்கு. என் பேச்சை மதித்து எனக்காக குர்பானுக்கு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதில் வந்து சூர்யா பெரியாளா சுமி பெரியாளான்னு சொல்லி நான் வந்து சேலஞ்சுக்கு வரல. சூர்யாவை பிடித்தவர்களும் நீங்கள் தாராளமாக பணம் போடலாம். ஏன்னா இன்றைக்கி அப்படியே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாறுது. இன்னையிலேருந்து சூர்யாவும் நானும் சேர்ந்து பக்ரீத்துக்கு ஆடு அறுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய ஆதரவை இதை இப்போ எப்படி நேற்று அஞ்சு பேர் பணம் போட்டாங்க அதே மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இதில் எதுவும் யாருக்கும் கட்டாயம் கிடையாது. உங்கள் அன்பு என் மேலேயும் சூர்யா மேலேயும் நாங்கள் பண்ணுற கலைச்சேவை மேலேயும் நாங்கள் பண்ணுற காமெடி மேலேயும் நம்பிக்கை உள்ளவங்க எங்களுக்கு பணம் கொடுக்கலாம். எங்கள் மேலே நம்பி பணம் கொடுக்குறவங்களுக்கு தாராளமாக உங்கள் பேரை சொல்லி இறைவன் பேரை சொல்லி நாங்கள் வந்து பக்ரீத்துக்கு ஆடை இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அது போக இங்கே தான் எனக்கு இட வசதியும் இருக்குது. ஏன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பிரியாணி கிண்டுறதுக்கு இடம், மொட்டை மாடியில் வந்து சாப்பாடு பரிமாறுறதுக்கு இடம் எல்லாம் இருக்குது. இன்னும் நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் இன்றைக்கி தேதி இருபதுக்கு மேலே தாண்டிருச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது, ரெண்டே வாரம் தான். அதுக்குள்ளே எனக்கு தேவையான உதவிகள், நிதி உதவிகள் என்னாலையும் தனிப்பட்ட முறையிலையும் குர்பான் கொடுக்க முடியும், என்னுடைய முழு காசையும் செலவு பண்ணி. இருந்தாலும் நீங்கள் அன்பாக கொடுக்கறத நான் வேணான்னு சொல்ல விரும்பலை. ஸோ உங்களுடைய கையால் உங்களுடைய ஜிபே மூலியமாகவோ பேடிஎம் மூலியமாகவோ கொடுக்குற பணமும் அந்த இறைவனோட புண்ணியத்தில் உங்களுக்கு தான் அந்த புண்ணியம் வந்து சேரப்போகுது. ஸோ நீங்கள் சூர்யா மேலே யார் யாரெல்லாம் பாசம் வச்சுருக்கீங்களா, ஏன்னா அவளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. அந்த ஆறு லட்சம் பேரில் ஒரு அறுபது பேர் அறுபது பேர் வேணாம், ஒரு ஐம்பது பேர், அது கூட ஜாஸ்தி, ஒரு நூ ஒரு பத்து பேர் போதுங்க. பத்து பேர் கொடுத்தீங்கன்னா போதும். என் ஃபேன்ஸ் இருக்காங்க ரெண்டு லட்சம் பேர், அவங்கள ஒரு பத்து பேர் இருபது பேர். ஏற்கனவே சுமி ஃபேன்ஸ் அஞ்சு பேர் கொடுத்துட்டாங்க. அந்த அஞ்சு காசையும் அஞ்சு பேருடைய காசையும் திருப்பி சுமிக்கிட்டேயே ஒன்று வேணாம் இந்த காசை வந்து எங்கள் அத்தைக்கிட்டேயே கொடுத்துருங்கன்னு சொல்லி யாராவது சொன்னீங்கன்னா, பணம் போட்ட அஞ்சு பேர் சொன்னால் அப்படியே அந்த பைசாவை சுமிக்கிட்ட கொடுத்துட்றதா நான் முடிவு பண்ணிட்டேன். என் மகன் அச்சுவுக்கு பேடிஎம் பண்ணி விட்டுட்டு அந்த காசை அவங்ககிட்ட கொடுத்துட்றேன். எனக்குன்னு சொல்லி ப்ரெஸ் அன்னையிலேருந்து புது கணக்கை நான் துவங்குறேன். ரைட்டா? வர்றவங்க வாங்க, பண உதவி செய்கிறவங்க செய்யுங்க. யாரையும் கஷ்டப்படுத்தவோ இஷ்டப்பட்டு கொடுங்க, கஷ்டப்பட்டு கொடுக்க வேணாம். முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரைட்டா? எதாக இருந்தாலும் பேசிக்கிறலாம். ஆறு மணி லெவலில் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye.